வடக்கே வளநாடு வழிகொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தச்சுனா பூமி அட ஆறாம் பள்ளி கோட்டை ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம் தொண்டு தொட்டு மலையாள நாடு.
பூமி கோட்டை
அந்த மலையாள நாடு முப்போக விளையக்கூடிய செல்வம் சொலைக்குதுடா அந்த நாட்டுல.
நாடு
அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை
சொல்ல இல்லை.
அப்ப மலையாள நாட்டு மக்கள் எல்லாம் சண்டாள பைய சாமிக்கு கண்ணு இருக்கா கண்ணு இல்லையா,
கருப்பு கருப்பு
நம்மள பசி இல்லாம காப்பாத்து இந்த சாமிக்கு, இந்த அரசனுக்கு தொட்டி கட்ட மறுக்குதுடா இந்த சாமி.
எந்திரா எந்திரா.
அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல சிவபெருமா அருளோடு அறுபது பிள்ளைய பெத்தெடுத்தேன் காசி விஸ்வநாதன். இந்த விஷயம் விஷயம் மலையாள நாட்டு அரசனுக்கு தெரிஞ்சு ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தரவாத்து குடுடா என்று சொல்லி மண்டியிட்டு மடிப்பிச்ச கேட்கிறேன் மலையாளத்து அரசு.
தெரிஞ்சு பிள்ளைய அரசே.
அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையும் ஊட்டி ஊட்டி வளர்த்து விவரம் தெரிஞ்ச அளவுக்கு வளர்த்து வச்சிருக்கேன்.
பிள்ளையும்
இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தாரவாக்க மாட்டேன். இந்த அறுபது பிள்ளையும் மனதார தாரவாக்குறேன்.
பிள்ளையும் வாக்குறேன்.
இதை மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டுல வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி
சென்று
வாடகை
அறுபது பிள்ளையும் தாரவாத்தேன் காசி விஸ்வநாதே. மலையாள நாட்டு மக்களுக்கு சந்தோஷம் பொருட்களே வீடு வீடாக போய் குட்டி வளர்க்குது இந்த அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க. இந்த அறுபது பிள்ளையும் வளர வளர முப்போக விளைஞ்சி செல்வம் செழி பறந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பஞ்ச நாடாகுது.
சீமை ஆகுது.
அங்கே விலங்கெல்லாம் சாகுது, அங்கே பயிரெல்லாம் கருகுது, மக்கள் எல்லாம் பசியில வட்டி நிலம் ஆடுதுடா மலையாள நாடு.
ஆகுது. கருகுது.
டாய் டாய்.
அப்ப மலையாள அரசே தொண்டு தொட்டு காலத்தில இந்த பஞ்சம் வந்ததில்லை.
அரசே
இந்த பஞ்ச வர காரணம் என்ன? அப்ப எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து இந்த பஞ்சத்துக்கு மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்க உடுக்க உடச்சரிஞ்சிரும், கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி புறோம். அப்ப இந்த குறி சொல்ல சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா. அப்ப கோசு கொண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டும் குறி பார்க்கும் போது அங்க ஜாம்புராணி வாட அடிக்குது, அங்க ஊதுவத்தி எரியுதுடா. அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதன் கொடுத்த அறுபது புள்ள கட்டு கடங்காத புள்ளடா. இந்த அறுபது புள்ள இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்து ஒரு மாதிரி ஒத்த புள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வேங்கடா. இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டு கடங்காது, இது ரோசாக்கார சாமிடா. இந்த கருப்பு இனி மலையாள நாட்டில இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சரிஞ்சிரும். அப்ப இந்த கருப்பை விரட்ட வழி தெரியாம மலையாள நாட்டு மக்க கதறும் காலம். பக்கு மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனை. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப இடியோட கூடிய பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய. கரை உரண்டு ஓடுது என் மலட்டாட்டு தண்ணியில கருப்பெம்பெட்டி வருதுடா தள்ளாடி ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லை என்ன எனக்கு நாட்டுக்கு விரட்டுது. நான் நாட்டுல போய் நான் எந்த திசையில உக்கார? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த பதினெட்டு லாடர்கள் அழகு மலை வனக்காட்ட கொள்ளையடிக்க வருங்காலம் மலட்டாட்டு தண்ணியில இறங்குற கருப்பை பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா பதினெட்டாம் படியாய்.
பதினெட்டாம் படி கருப்பா
வீரம் பத்தலே என் கருப்பனுக்கு வீரம் பத்தலே.
உள்ள கூப்பிடுறா வாடா.
என் கெட்டிக்கார கருப்பினி குதிச்சு வர போறையா, இல்ல இரவு நேரத்துல உன் தொட்டியும் பிள்ளைகளை பேயடிக்க விட போறையா?
கருப்பு
ஆட்டுக்குத்தான் மஞ்சா தண்ணி ஊத்துனா அலறுமுடா வாருவாய். குட்டிக்குத்தான் தண்ணி ஊத்துனா எப்ப பொறுக்காதடா உன் விச்சருவா. அந்த மலையாள நாட்டில உன்னை வச்சு வளர்க்க முடியல, நீ ரோஜாக்கார தங்கமுடா. குடிக்க உரலிலே இந்த ஜெயங்கொண்டாம் பகுதி மக்களுக்கு பன்னிரண்டு வருஷம் குடிக்கே ஊரலில்லே உங்களுக்கு கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கோடி பங்காளி எல்லாம் சாமி கும்பிட ஒண்ணு சேர்ந்து கூப்பிட்டா பகையாத்தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டையும் கட்டி காத்து ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரும். முன்ன பன்னிரண்டு வருஷம் இந்த நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், இந்த பஞ்சத்தில எப்படி நான் மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில புள்ள வளர்க்க போறேன். கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய.
வடகருப்பா வடகருப்பா.
அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி இந்த மந்தையில தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிளவி மயிலிங்கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சி உங்க கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. அது நலையில இந்த ஜெயங்கொண்டாம் பகுதியில உள்ள சாமிக்கெல்லாம் நம்ம இங்க மழையும் தேங்காய் வளமும் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி ஆதி நம்ம கிழவங்க மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கணத்த நெல்லு முட பாறை ஏத்தி ஏன் ஏன் காளிக்கு வளர்த்த கரி மாடு ரெண்டு ஊட்டி ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் போய் அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவன் தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச நல்ல முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரும் வாசத்துக்கும் அண்ணக்கல்லு ரோட்டுக்கும் என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பா கிழவேன்னு சொன்னானா பூவடக்கி இந்த பொல்லா போய பாண்டி முனி வந்துருச்சு. நான் மனசுல அனிது நம்ம மண்டியிட்டு வேண்டிய என் கருப்பனை காணாமுடாய். அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிளவே உக்காந்து அட தட்டுடா மாட்டம் போவான். என் கருப்பன் எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டான்டா. கள்ளியரி நல்ல கம்மாயா நான் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா. எப்போ அங்க உடமரத்துல ஆந்தா அலறுதுடா, உடம்புள்ளும் சத்தம் கேக்குதுடா. உன் கள்ளிசரி எல்லைய விட்டு உன் தங்கச்சியும் காளியா தவ கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் உடமுள்ளு ஓடியுதா, இல்ல உன் கச்ச கணக்குதாடா உன்னை அழைச்ச
காளியம்மா வீச்சருவா கருப்பா வீச்சருவா
வெள்ளி நல்ல புள்ளியருவா சாமி முடியருவா விளையாடுது உன்னருவா சாமி உன்னருவா.
நீ நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடுது உன்னருவா கருப்பு உன்னருவா.
அகண்ட நல்ல புள்ளியருவா ஆர்ப்பரிக்கும் விச்சருவா சாமி விச்சருவா. டேய்
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
முன்ன வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்ல பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு சல்லடமா கருப்பா சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா. கருப்பு
கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பா சல்லடமா.
சொன்ன சொல்லு மாறாத சாமிடா. இவன் ரோஜா கால கருப்பு இங்க எல்லா சாமியும் போட்டி வாடா இந்த சாமி. விழா கமிட்டி என்ன பண்றீங்க? ஆடுறவங்க மேடையில ஆடணும், இதுல மேடையில ஆடணும். சாமி என்ன சாமி இது? சாமி இது சொன்ன சொல்ல கேட்கிற சாமி தானே நீ. நீ எதுக்கு மேடைக்கு வர்ற? ஒத்த காலு சப்பானியா அவன் சப்பானிடா, ஒரு காலு நொண்டியடா உனக்கு நொண்டியடா.
தக்காளி
ஒத்த காலு பொண்ணுதடா உனக்கு கலங்கு பாஜனமடா. நாப்பத்தெட்டு மட ராம நாட்டு கலங்கு நாரதா பறக்க முடியாத கம்மா என் நாப்பத்தெட்டு மட ராம நாட்டு கம்மா வத்தி போச்சுடா. எந்திரிச்சாடு ஏன் சொன்னாங்கிற
வாடா கருப்பு
ஒச்சமுள்ளா கருங்குட்டிதான் உனக்கு ஒச்ச வந்த கருங்குட்டி ஒச்ச இருந்தா ஏத்துக்கிறியாடா? ஒச்சமுள்ளா கருங்குட்டியா கருப்பு கருங்குட்டியா ஓயாம உனக்கு ஒரு செங்குட்டி, அந்த ரத்தத்துக்கு நீ காவக்காரன்.
நீ ரோசாக்கார சாமிடா. ஆடு ஆடு. ஏன் தெம்பு இல்லையாடா? என் கருப்பனுக்கு தெம்பு இல்லையா? ஆடுறா பாப்பா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
சொன்ன சொல்லு மாறாது, இவன் சொல்வாக்கு தப்பாதுடா. அண்ணா நடந்து டேய், அண்ணா நடந்து பெட்டிய தூக்கிக்கிட்டு கருப்பே வயசம் போட்டு டேய் நீ ஆடுறா. வாடாண்டா ஓடி வாடாண்டா எங்க கரும்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஏ வாராண்டா எங்க கருப்பு, வாரா தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கரும்பு, வர தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
சொல்லி வந்தானா ஓடி வந்தானா அருள் தந்தானா எங்க கரும்பு, இங்க சொல்லித்தானா எங்க கரும்பு.
டாய் கருப்பு ஓடி வாராண்டா, ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
குட்டிக்கு தான் தண்ணி வச்சா குமுறமுடா ஒன்னருவா,
குட்டிக்கு தான் தண்ணி வச்சா குமுறடா உன் அருவா,
ஆட்டுக்கு தான் தண்ணி வச்சா அலறுமடா ஓருவா.
ஆட்டுக்கு தான் தண்ணி வச்சா அலறுமடா உன் அருவா.
விதி பறக்குதடா அந்த உத்ராத பூமியிலே,
டாய் ஏ வீட்டில் நினைக்க மாடா இந்த பொல்லாத பூமியிலே.
கதவு அடக்கிதடா அந்த பதினெட்டு வாசலிலே.
டாய்
சந்தான நடையழக சாந்தம்பு பொட்டழக
பொட்டாளிலே
சீரி பாயிராண்டா கொல்லிமலை சின்ன கருப்பு வாராண்டா ஒடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
கருப்பு கருப்பு. என்ன விழா கமிட்டி எல்லாம் எங்கனே இருக்கியே? என்னண்ணே எல்லாம் ஆள் ஆளுக்கு மேடைக்கு ஏறி வந்துருக்காங்க. அப்படியே எல்லாம் அமைதியா உட்காருங்கண்ணே.